கணேசாய நமக. முருகாசரணம். சமீபத்தில் ஒரே நாளில் படித்த புத்தகம் திரு சிவபாலன் இளங்கோவன் அவர்கள் எழுதிய அன்புக்கு உண்டு அடைக்கும் தாழ். ஏற்கனவே ஆனந்த விகடனில் தொடராக வாசித்திருக்கிறேன். ஆனால் புத்தகமாக வாசிக்கும் போது கிடைக்கும் உணர்வு அலாதியானது. மாறிவரும் கால சூழலில் ஆண் பெண் உறவு முறையில் ஏற்பட்டிருக்கும் மாற்றங்கள், அதனால் ஏற்பட்டிருக்கும் விளைவுகள் என நுட்பமான உணர்வுகளை தெளிவான முறையில் விவரித்திருக்கிறது இந்த புத்தகம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் பிணைப்பு உருவாக கவர்ச்சியும் அன்பும் போதுமானதாக இருக்கலாம். ஆனால் அதை தக்க வைக்க முன் முடிவுகளற்ற புரிதலும் பக்குவப்பட்ட சகித்தலும் அதற்கு அவசியம். என்னை புரிந்து கொண்டு அப்படியே ஏற்றுக்கொள் என்பதுதான் ஒரு முதிர்ச்சியான உறவு எப்போதும் கோருவது. அதற்கு நாம் தயாராக இருக்கிறோமோ என்பதுதான் கேள்வியே. இந்த ரெண்டு வரிகள் தான் புத்தகத்தின் மொத்த சாராம்சம். இடையிடையே நாம் சரியான உறவில் சரியான புரிதலோடுதான் இருக்கிறோமா என நிதர்சனமான கேள்வி பதில்கள் இந்த புத்தகத்தை ஆர்வமாக வாசிக்க வைக்கிறது. இன்றைக்கு திருமண உறவில் இருக்கும் பலர், ஆண் பெண் இருவரும் அன்பென்ற பெயரில் அதீத கட்டுப்பாடுகளை விதிக்கிறார்கள். இணைக்கு எந்த தனிப்பட்ட விருப்பங்களும் இருக்கக்கூடாது எனவும் நினைக்கிறார்கள். மற்ற எல்லாவற்றையும் விட நான் தான் உனக்கு முக்கியமாக இருக்க வேண்டும் என நினைக்கிறார்கள். ஆனால் இது சரியா? இதற்கான பதிலை சிவபாலன் அழகாக குறிப்பிட்டிருக்கிறார். அன்றாட வாழ்க்கை என்பது அத்தனை சுபீட்சமானதில்லை. அதில் பல சவால்கள் இருக்கின்றன, நிர்பந்தங்கள் இருக்கின்றன, ஏமாற்றங்கள் இருக்கின்றன, போராட்டங்கள் இருக்கின்றன. அன்றாட வாழ்க்கையின் இந்த இன்னல்களிலிருந்து காதல் ஓர் இளைப்பாறுதலை தர வேண்டுமே தவிர அதை இன்னும் சிக்கலாக்கக்கூடாது. ஒரு மோசமான நாளை கடந்து போவதற்கு தேவையான நம்பிக்கையையும் உறுதியையும் காதல் தர வேண்டும். அந்த காதலை பெறுவதற்கு நிறைய மெனக்கெட அவசியமில்லை. இது போன்ற நாடகத்தனமான எதிர்பார்ப்புகளை உதறிவிட்டு வந்தாலே போதுமானது. நான் முக்கியமா இல்லையா என்பதோ அல்லது என் மீது காதல் இருக்கிறதா இல்லையா என்பது வெறும் வார்த்தைகளிலா இருக்கிறது? வெறும் வார்த்தைகளில் மட்டும்தான் அதை சொன்னால் போதுமா? உண்மையில் என்னை தவிர உனக்கு வேறு எதுவும் முக்கியமானதாக இருக்கக்கூடாது என்பதில் காதல் எங்கிருக்கிறது? எத்தனையோ விஷயங்கள் உனக்கு முக்கியமாக இருந்த போதிலும் எனக்கான இடத்தை நீ யாருக்கும் கொடுக்க மாட்டாய் என நம்புவதில் தானே காதல் இருக்கிறது. அந்த காதல்தான் ஒரு இளைப்பாறுதலாக அன்றாட வாழ்க்கையின் அழுத்தங்களிலிருந்து நம்மை காப்பாற்றுவதாக இருக்கிறது. அனைவரும் இந்த புத்தகத்தை ஒரு முறையாவது படித்து விடுங்கள். நன்றி.